குறிஞ்சி மருத்துவமனையில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான மூட்டு மாற்று சிகிச்சைகள் மற்றும் மறுசீரமைப்பு சிகிச்சைகள் செய்து வருகிறோம். கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிகிச்சை அளித்து வருகிறோம். தற்போது ரோபோ மூலம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தொழில்நுட்பம் நமது குறிஞ்சி மருத்துவமனையால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிக துல்லியமாக குறுகிய காலத்தில் சிகிச்சை அளிக்க முடியும். இந்த முறை மூலம் மூட்டுகள் வேகமாக மறுசீரமைக்கப்படுகின்றன. மூட்டு வலி நோயாளிகள் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். இந்நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு நமது குறிஞ்சி மருத்துவமனையில் ரோபோட்டிக் பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை பெற்ற பயனாளி தனது அனுபவத்தை பகிர்கிறார்.
கண்ணன் வெள்ளாளப்பட்டி. இதை பார்த்து மூட்டு வளைஞ்சிருச்சு, சப்பு இதெல்லாம் தேய்மானன்னு திரும்ப பார்த்தா மூட்டு சிகிச்சை சரி இப்போ இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா ஜெயராம் டாக்டர் இருக்கும்போது வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே தான் பார்த்துட்டு 20 வருஷம் ஆகுது. இப்போ 2004லேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் சரி இங்கே நான் நம்பிக்கை இங்கே பண்ணலான்னு தான் அப்புறம் ஒரே இதாக பண்ணுச்சு. மற்ற இடத்துல பார்த்தோம் ஒன்றும் செட் ஆகலை ஏதோ. அப்புறம் இங்கே தான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதான் வலி பார்த்தோம்னா ஒரு வருஷமாக வலி இருந்துச்சு. அதனால் மெடிசன் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு சரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எல்லாம் பயம்தான், பண்ணனா இப்படி ஆயிரும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நடக்க முடியாது போயிருமே அப்படி இப்படின்னு. அதனால் அந்த பயத்தில் ஒரு நாள் விட்டுட்டோம். அப்புறம் இப்போ பண்ணுறோம். சரி இப்போ ஒன்று இதாகுது. ஆப்ரேஷன் பண்ணி 4 நாள் தான் இருந்தோம். இப்போ 4 நாள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று பிடிக்க வேண்டாம், நல்லா நடக்கலான்னாரு. எதுவுமே ஸ்டிக்கெல்லாம் எதுவும் வைக்கல. நல்லா ஆமாம், ஸ்டிக்கு வைக்காமே என் உடம்பு வெயிட்டு கொடுத்து நடக்கலான்னா வெயிட்டு கொடுத்து நடந்தேன். அந்த அளவுக்கு நடக்கிற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. இருந்து போனதுமே நானே பாத்ரூம் இது போகிறதுக்கு தனியாக நானே போயிட்டேன். யாரும் எதுவும் ஆகலை. ஏன்னா அந்த அளவுக்கு நடக்கிற அளவுக்கு இருக்குது, பக்கமாக தான் நாமளும் நடந்தே போய்கிட்டேன். 20 வருஷம் நம்பிக்கையில் தான் அங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா இருக்கும்போது இந்த நடக்க முடியாமல் ஆட்டோவில் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் அவர் வந்து பார்த்து சிகிச்சை ஒரு ஊசி போட்டு திருப்பி போகும்போது நானே பசங்க போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அப்பா எப்படி பார்த்தாரோ அதே மாதிரி தான் இவரும் கரெக்டாக பார்க்குறாரு பண்ணுறாரு.
தாய்மை நிறைந்த சேவை இதுவே குறிஞ்சி.
Kurinji Hospitals, 5 Roads, Salem.